கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பொருள் அணியில் பார்ட் 3, அதாவது உவமை அணி, உவமை அணியோட வகைகள் பார்க்கலாம். உவமையின் வகைகள் 24. உவமையின் வகைகள் 24. விரியே தொகையே இதர விதரம், உரைப்பெரு சமச்சயம், உரைப்பெரு சமச்சயம், உண்மை மறுபொருள், புகழ்தல், நிந்தை, நியமம், அநியமம், ஐயம், தெருதரு தேற்றம், இன்சொல், எய்திய விபரீதம், இயம்புதல் வேற்கை, பலபொருள் விகாரம், பலபொருள் ஒன்று, விகாரம் ஒன்று, மோகம் ஒன்று, அபூதம், பலவையின் போலி, ஒருவையின் போலி, கூடா உவமை, பொதுநோக்கு உவமை, மாலை என்னும் பாலது ஆகும். உவமை வந்து மொத்தம் 24ன்னு சொல்கிறாங்க. இந்த 24 வகை உவமையும் எதன் அடிப்படையாக பிறக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பண்பு, தொழில், பயன், இதன் அடிப்படையில் தான் பிறக்கும். இதில் வந்து எல்லாம் 24ம் அந்த நூற்பாவில் எப்படி இருக்கோ அதே போல தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று சமச்சீய உவமை அப்படின்னு இருக்கு பாருங்கள். சமச்சீய உவமை 4, சமச்சீய உவமை நாலாவதாக வரக்கூடிய சமச்சீய உவமைக்கு வந்து அந்த நூற்பாவில் உரைப்பெரு சமச்சியம்னு இருக்குது. உரைப்பெரு சமச்சியம். அதுக்கு அடுத்தது 14வதாக இருக்கிற விபரீத உவமை அப்படின்னு இருக்கு. 14 வந்து விபரீத உவமை அப்படிங்கிறதுக்கு வந்து எய்திய விபரீதம்னு இருக்குது. விபரீத உவமைன்னு தனியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதுக்கு அடை வந்து எய்திய விபரீதம். சமச்சியத்துக்கு உரைபெரு சமச்சியம்னு இருக்குது. உவமை எய்திய உவமை, விபரீதத்துக்கு எய்திய உவமைன்னு இருக்குது. மற்ற எல்லாமே அந்த நூற்பாவில் உள்ளபடியே இருக்குது. விரி உவமை. பொருளுக்கும் உவமைக்கும் இடையில் பொதுத்தன்மை வெளிப்பட்டு நிற்பது, பண்பு முதலியன வெளிப்பட்டு நிற்பதும் விரி உவமையாகும். அதாவது பொருளுக்கும் நம்ம உவமைக்கும் இடையில பொதுத்தன்மை வெளிப்பட்டு நிற்பது. நம்ம பொருள் ஒன்று சொல்கிறோம், அந்த பொருளுக்கு உவமை ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லுவோம், அதோட பொதுத்தன்மை வந்து அப்படியே வெளிப்படையாக இருந்ததுன்னா விரி உவமை. பண்பு முதலான வெளிப்பட்டு நிற்பது விரி உவமையாகும். மூணு அடிப்படையில் பிறக்கும்னு நம்ம பார்த்துருக்குறோம். பண்பு, தொழில், பயன், இது மூணுமே வெளிப்பட்டு மூணு பண்புகள் அடிப்படையில் தான் இது 24 பிறக்கும்னு பார்த்துருக்குறோம். இதில் இது வந்து விரி உவமைங்கிறது பண்பு முதலியன வெளிப்பட்டு நிற்பது விரி உவமை அப்படின்னு சொல்கிறாங்க. பண்பு, தொழில், இது எல்லாமே வந்து வெளிப்பட்டு நிற்கிறது. பயன், இது மூணுமே வெளிப்பட்டு நிற்கிறது விரி உவமை. இதில் பாடல்: பால் போலும் இன்சொல் பவளம் போல் செந்துவர் வாய் சேல் போல் பிறழும் திருநெடுக்கண் மேலாம் புயல் போல் கொடைக்கை புனல் நாடான் கொல்லி அயல் போலும் வாழ்வது அவர். அதாவது பால் போலும் இன்சொல் பவளம் போலும் செந்துவர் வாய் சேல் போல் பிறழும் திருநெடுங்கண் மேலாம் புயல் போல் கொடைக்கை புனல் நாடான் கொல்லி அயல் போலும் வாழ்வது அவர். இதனோட பொருள் என்னன்னா, சான்றோரால் பெருமை உடையதாக போற்றப்படுவது மலை. அதனை போன்று கைமாறு கருதாது வாரி வழங்கும் கையை உடையவன் நீர்நாட்டு தலைவனாகிய சோழன். அவனுக்கு உரிமை உடையது கொல்லிமலை. அதன் பக்கங்களை தன் வாழிடமாக கொண்டவள் ஒரு பெண். அவள் வந்து அவளோட அவளோட இதழ் பால் போன்ற இனிய சொற்களை பேசுவாளாம். அவள் எப்படிப்பட்டவனா பால் போன்ற இனிய சொற்களை பேசுவா. ரெண்டாவது பவளம் போன்று சிவந்து விளங்குகின்ற வாயினை உடையவள். மூணாவது நீரில் பிறழ்கின்ற சேல்மீனை போன்ற அழகிய நீண்ட கண்களை உடையவள் அப்படிங்கிறாங்க. இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பால் போல் இன்சொல் அப்படிங்கிறது இனிமை. இனிமைனா அது ஒரு பண்பை குறிக்குது. பவளம் போல் செந்துவர் வாய் அப்படின்னா செந்துவர் அப்படின்னா செம்மை நிறத்தை குறிக்குது, நிறப்பண்பை குறிக்குது. சேல் போல் பிறழும் அப்படின்னா கண்ணு தான் சேல் போல் பிறழும், பிறழ்தல்னா தொழில். புயல் போல் கொடைக்கை அப்படின்னா கொடுக்கிற ஒரு பயன் என்னும் பொது பண்புகள் வெளிப்பட்டு நின்றன. ஆகையால் இது விரி உவமை ஆயிற்று. அது என்ன சொல்ல வராங்கன்னா, விரி உவமை அப்படின்னா பால் போலும் இனிமைனா சான்றோர், அந்த முதல்ல சோழனை சொல்கிறாங்க. நீர்நாட்டு தலைவன் சோழன், கொல்லிமலைன்னு சொல்கிறாங்க. சான்றோரால் பெருமை, மலையை வந்து எது என்னவா சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே வந்து சான்றோரால் பெருமையுடையதாக போற்றப்படுவது மலைன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மழை வந்து இங்கே பெய்யணும் அங்கே பெய்யக்கூடாது அப்படின்னலாம் இல்லாமல் எல்லா இடத்துக்கும் மழை பெய்யும். அதுக்கு வந்து கைமாறு எதுவுமே கருதாது தான் எல்லாத்துக்கும் வாரி வழங்கும். அதே மாதிரி தான் சோழனும் எப்படிப்பட்டனா கைமாறு கருதாது எல்லாத்துக்கும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல். அவன் யாருன்னா நீர்நாட்டு தலைவனாக சோழன் அப்படிங்கிறான். அவனுக்கு உரிமையுடைய மலை என்ன மலைன்னா கொல்லிமலை. அந்த கொல்லிமலையில் அந்த வாழிடத்துல ஒரு பெண்ணு தங்கியிருக்கிறா. அவளை பற்றி அந்த அவளோட தோற்றத்தை சொல்கிறாங்க. அவள் பால் போன்ற இனிய சொற்களை தான் பேசுவாளாம். பவளம் போன்று சிவந்து விளங்குகின்ற வாயினை உடையவளாம். வாய் எப்படி இருக்கு? சிவப்பு நிறத்தில் இருக்குது. நீரில் பிறழ்கின்ற சேல் நீலை போன்ற அழகிய நீண்ட கண்களோட அவளை கண் எப்படி இருக்குது? உருண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் சேல் மீன் தவழும் பாரு, அது மாதிரி கண்ணு வந்து இருக்குது அப்படிங்கிற அந்த தொழிலை சொல்கிறாங்க. இங்கே வந்து பால் போலும் இனிமை அப்படிங்கிற பண்பை சொல்கிறாங்க. பால் போல் அப்படின்னா பால் மாதிரி பண்பு சொல்கிறாங்க. பாலுங்கிறது வெள்ளை தன்மை சொல்கிறதுனால பண்பு. பவளம் போல் செந்துவார் அப்படின்னா அதான் நிறத்தை சொல்கிறதுனால நிறப்பண்பு.
அப்புறம் சேல்மீன் பிறலும், பிறல் மாதிரி கண் இருக்குதா, அது தொழில். பயன் போல் புயல் போல் கொடைக்கை அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னா பயனை. இது பொது பண்புகள் வெளிப்பட்டு நின்றனால் ஆகையால் இது விரி உவமை. விரி உவமைனா ஒன்றும் கிடையாது. அது வந்து பயன், பண்பு, தொழில், பயன் எல்லாமே விரித்து தெளிவாக சொல்கிறது விரி உவமை. அதே தொகை உவமை பார்க்கலாம். தொகை உவமைனா அதுக்கு ஆப்போசிட்டு, எல்லாமே விரித்து சொன்னதை இதை மறைச்சு சொல்கிறது தான் தொகை உவமை. மறைச்சு சொல்வது. பண்பு, தொழில், பயன் ஆகிய தன்மைகள் மறைந்து, அதாவது தொக்கு நிற்பது தொகை உவமையாகும். அதாவது இன்ன தன்மை குறித்து உவமை கூறப்பட்டுள்ளது என்னும் பொதுத்தன்மை வெளிப்பட்டு வராமல் மறைத்து கூறுவதே தொகை உவமையாகும். இது ரெண்டும் ஒன்று. விரி உவமைனா விரிச்சு கூறுவது, தொகை உவமைனா மறைத்து கூறுவது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தாமரை வான் முகத்து தன் தாளம் போல் முறுவல், காமரு வேய் புரைத்தோள் காரிகையில் தேமருவும் பூங்குழலில் வாச பொறை சுமந்து நொந்ததோ பாங்குழலும் தென்றல் பரிசு. பாங்குழலும் தென்றல் பரிசு அப்படின்னா தாமரை வான் முகத்து அப்படின்னா என்ன மீனிங்னா தாமரை போன்ற ஒளி உடைய முகம். தான் தாளம் போல் முறுவல், முறுவல்னா குளிர்ந்த முத்தினை போன்ற புன்னகை. காமரு வேல் புரை தோல் அப்படின்னா அழகு பொருந்திய மூங்கிலை போன்ற தோல். காரிகையீர், காரிகைன்னு இந்த இடத்த பெண்ணை குறிக்குது. ஆகிய தோற்றப்பொலிவுடைய பெண்ணே, தேமருவும் பூங்குழலில் வாச பொறை சுமந்து நொந்ததோ அப்படின்னா உங்களின் பக்கத்தில் தென்றல் காற்று வீசும். அக்காற்று உங்களுடைய தேன் பொருந்திய பூக்கள் நிறைந்த கூந்தலின் கண் உள்ள நறுமணமாகிய பாரத்தை தாங்கி செல்லும். பூங்குழலால் தென்றல் பரிசுங்கிறதான் அந்த தென்றல் காற்று வந்து அந்த பாரத்தை வந்து தாங்கி செல்லுமா. அவ்வருத்தம் காரணமாக அது மெல்லிய உருவத்தை பெற்றுள்ளது. இதை எனக்கு சொல்ல வேண்டும். மெல்லிய உருவத்தை வந்து அது பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்ன சொல்ல வராங்கன்னா, தாமரை வான்முகம் அப்படிங்கிறது என்னன்னா உவம உறுப்பு. தாமரை போன்ற வான்முகம், தாமரை மாறு முகம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இடையில போன்றங்கிறது மறைந்து வந்துள்ளது. அது போன்றங்கிறது வந்து எப்படி மறைந்து வந்துள்ளது. அதுக்கு அடுத்தது தரளம் போல், தரளம் போல் முறுவல் வேய்புரை தோல் அப்படிங்கிறது இந்த இடத்த போலு புரை இது ரெண்டுமே உவம உருபுகள். இது ரெண்டுமே என்னது? உவம உருபுகள். அது வந்து வெளிப்பட்டு வந்திருக்குது. மேலே இருக்கிறதுல போன்றங்கிறது உவம உருபு வந்து மறைஞ்சிருக்குது. இங்கே உவம உருபு வந்து போல் புரை, போல புரையங்கிறது ரெண்டுமே அப்படியே வெளிப்பட்டு நிற்கிறது. தாமரை போன்ற மலர்ச்சி உடைய முகம், முத்தினை போன்ற வெண்மையான பற்கள், மூங்கிலை போன்ற வடிவுடைய தோல் என்னும் பொதுத்தன்மைகள் மறைத்து கூறப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல் தொகை உவமையாயிற்று. இதுல எது எது மறைச்சிருக்கிறாங்கன்னா அந்த முகம் தாமரை போன்ற மொழி, அது சொல்லிட்டாங்க வெளிப்படையா. குளிர்ந்த முத்தை போன்ற புன்னகை அப்படின்னா அவனோட பற்கள் சொல்றாங்க, முகத்தை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் தாமரையுடைய முகத்தை சொல்றாங்க. ரெண்டாவது குளிர்ந்த முத்தை போன்ற புன்னகைனா என்ன? சிரிப்புன்னு அர்த்தம். புன்னகைனாவே சிரிப்புனா பல்ல தான் குறிக்குது. அதை பல்ல வந்து மறைச்சு சொல்லியிருக்கிறாங்க. அழகு பொறிந்த மூங்கில் போன்ற தோல் போன்ற தோற்றத்தை உடைய பெண்ணு அப்படின்னு சொல்லி தோற்ற பொலிவுனா தோலுக்கு சொல்றாங்க. இதனாலே தாமரை போன்ற மலர்ச்சியுடைய முகம், முத்தின மாதிரி பல்லு இருக்குதுங்கிறாங்க, மூங்கில் மாதிரி தோல் இருக்குதுங்கிறாங்க. இது இந்த பொதுத்தன்மையெல்லாம் என்ன பண்றாங்க? மறைச்சு சொல்றாங்க. அதனால இது தொகை உவமை. இது தொகை உவமை. அதுக்கு அடுத்தது இதர விதர உவமை. இதர விதரம் அப்படின்னா பொருள் ஓரிடத்து உவமையாகவும் உவமை ஓரிடத்து பொருளாகவும் ஒரு தொடருக்குள்ளே இரண்டடிகளால் அமைய பாடுவது இதர விதர உவமையாகும். ஆனா இருக்கிறது 4 அடி. ஆனா அந்த ரெண்டு ரெண்டு அடியா எடுத்துக்கணும். அந்த ரெண்டு ரெண்டு அடியா எடுத்துக்கணும். மொத்தமா இருக்கிறது 4 அடிப்பா. 4 அடியில முதல் 2 அடிக்கு ஒரு உவமை, அடுத்த 2 அடிக்கு ஒரு உவமை, மொத்தமா 2 அடியிலேயே 2 உவமை வந்துருங்கிறாங்க. அதை இதர விதரம்னா ஒன்றுக்கு ஒன்று. அதாவது களிக்கும் கயல் போலும் நும் கண், நும் கண் போல் களிக்கும் கயலும் கனிவாய் தளிர் கொடியீர். இது ஒரு உவமை, சரியா? களிக்கு கயல் போலும் நும்கண், நும்கண் போல் களிக்கும் கயலும் கனிவாய் தளிர் கொடியீர். அடுத்தது தாமரை போல் மலரும் நும்முகம், நும்முகம் போல் தாமரையும் செவ்வி தரும். அதாவது களிக்கு கயல் போலும் நுண்கண், நுண்கண் போல் களிக்கும் கயலும் கனிவாய் தளிர் கொடியீர். கொடியீர்னா பெண்ணே. தாமரை போல் மலரும் நும்முகம், நும்முகம் போல் தாமரை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கண்ணுக்கு கயல் மீன், கயல் மீன் கண்ணு வந்து கயல் மீன் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கயல் மீன் மாதிரி கண்ணு இருக்குன்னு உவமை சொல்றாங்க. அப்படி மாத்தி போடுறது, ஒரே அடிக்குள்ள 2 அடிக்குள்ள மாத்திக்கிறது. அப்புறம் முகத்துக்கு வந்து தாமரை சொல்லிட்டு தாமரை மாதிரி முகம் இருக்குன்னு அப்படியே மாத்தி மாத்தி சொல்றது. இதர விதர உவமை, அதுக்கு தான் எடுத்துக்காட்டு. இது என்ன சொல்றாங்கன்னா, கொவ்வை பழம் போன்ற சிவந்த இதழையும் தளிரோடு கூடிய கொடியை போன்ற இடையையும் உடைய பெண்ணே. அதாவது அந்த ஒரு பொண்ணு எப்படி இருக்கிறான்னா, அவளோட உதடு வந்து இதழ், இதழ் சொல்றோம்ல உதடு, அவ உதடு வந்து கொவ்வை பழம் மாதிரி கொவ்வை பழம் இருக்குல்ல, சிவந்து இருக்கான், சரியா? அவளோட வந்து தளிரோடு கூடிய கொடி என்ற இடையும், அவளோட இடுப்பு எப்படி இருக்குன்னா, இடைனா இடுப்பு, கொடி மாதிரி அப்படியே ஒல்லியா இருக்கான். செருக்கினை உடைய கயல்மீனை போன்ற தன்மையுடைய வாய் உம்முடைய கண்கள் காணப்பட்டு. ஆனா உன்னோட கண்ணு எப்படிப்பட்டது, எப்படி கயல் மீன் எப்படி எப்படி கோவமா இருக்குமோ அது மாதிரி காணப்பட்டது செருக்குடைய.
செருக்கினை உடைய கோவமா எப்படி கயல் மீன் ஓடுதோ அது மாதிரி உன்னோட கண் இருக்கு. அக்கண்களைப் போல கயல் மீன்களும் செருக்கினை உடையவதாய் தெரியுது. அதே போல உன் கண்ணு எப்படி செருக்கா இருக்குதோ அது போல கயல் மீனும் செருக்குடையதா இருக்கு. உன்னுடைய முகமோ தாமரை மலர் போல மலர்ந்துள்ளது. அந்த உன்னோட முகம் எப்படி இருக்குன்னா தாமரை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தாமரை மலரே அழகு உடைய உங்கள் முகத்தை ஒத்து காணப்படுது. அந்த தாமரை மலர் இருக்குல்ல, அந்த அழகுடைய அந்த முகத்தை உங்க முகம் மாதிரியே அந்த தாமரை முகம் இருக்கு அப்படின்னு அதை இதை திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி மாற்றி கூறுவதுதான் இதர விதர உவமை. ஒரு தொடரில் 2 அடிகளாய், 4 அடி இருக்குப்பா, ஆனா அது 2 அடிகளாய் கண்ணுக்கு கயல் மீனும் கயல் மீனுக்கு கண்ணும் உவமை, முகத்திற்கு தாமரையும் தாமரைக்கு முகமும் உவமை. இது ரெண்டே இதுல முடிச்சிடுறாங்க. இவ்வாறு உவமைகளும் பொருளும் ஒன்றுக்கு ஒன்று உவமையை அழகு செய்தமையால் இப்பாடல் இதர விதர உவமையாயிற்று. இதர விதர உவமைக்கு இன்னொரு பாட்டுமே கொடுத்துருக்குறாங்க. தளிர் பெற்று வைகிய தன் சுனை நீலம் அளிப்பெற்றால் கண் போல் அலரும் அளிப்பெற்ற நல்லார் திருமுகத்து ஆற்ற ஒளிப்பெற்ற கல்லாரம் போல் மலரும் கண், கல்லாரம் போல் மலரும் கண். இது என்ன மீனிங்னா, மலையை ஏற்றுக்கொண்டதால் குளிர்ச்சியை பெற்றது சுனை. அச்சுனையில் இருக்கும் நீல மலரானது தலைவனால் நலம் பாராட்டப்பட்ட பெண்களின் கண்களைப் போல மலர்ந்திருந்தது. தலைவனின் அருளை பெற்ற மகளிருடைய அழகிய முகத்தில் அமைந்த குளிர்ச்சியுடைய கண்கள் அந்நீல மலர்களைப் போல மலர்ந்தன. அதாவது மழையை எப்படி மழை பெஞ்சிச்சுன்னா வந்து அந்த ஒரு சுனை நீர் தேங்கி இருக்கிற சுனை நீர் ரொம்ப குளிர்ச்சியாக ஜில்லுன்னு இருக்கும். அந்த சுனையில் இருக்கிற அங்கே இருக்கிற ஒரு பூ பூத்துருக்கு. அந்த பூ வந்து நீல கலரில் இருக்குது. அது வந்து அந்த தலைவனால் நலம் பாராட்டப்பட்ட, அதாவது தலைவனுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணோட கண்ணும் போல இருக்கு, மலர்ந்திருக்கான். அந்த தலைவனுக்கு வந்து பிடிச்ச ஒரு பொண்ணோட கண்ணு எப்படி இருக்கோ அது போல இந்த நீல மலர் வந்து மலர்ந்திருக்குது. தலைவனின் அருளை பெற்ற மகளிருடைய அழகிய முகத்தில் அமைந்த குளிர்ச்சியுடைய கண்கள், முகத்துல தான் கண் இருக்கும், குளிர்ச்சியுடைய கண்கள் அந்நீல மலர்களைப் போல மலர்ந்தன. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த சுனை நீர், சுனை இருக்கு, அதுல வந்து நிறைய மழை பெஞ்சனால என்ன ஆயிடுச்சுன்னா நல்லா குளிர்ச்சியா இருக்கு. அந்த சுனையில இருக்கிற ஒரு நீல கலர்ல பூ பூத்துருக்கு. அந்த பூ எப்படி இருக்குன்னா, தலைவன் வந்து விரும்பக்கூடிய தலைவியோட முகத்துல இருக்கிற கண்ணு மாதிரி நல்லா குளிர்ச்சியா நல்லா அழகா பூத்திருக்கு. நீல மலர்களை போல குளிர்ச்சியுடைய கண்களை போல மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீலப்பூ பெண்களின் கண்களைப் போல மலர்ந்தது, அக்கண்கள் நீல மலர்களைப் போல மலர்ந்தன என பொருளும் உவமையும் ஒன்றுக்கு ஒன்று உவமையாய் அழகு செய்தன. நீல மலர் மாதிரி பெண்ணோட கண்ணு, கண்ணு மாதிரி நீல மலரு. இதுதான் இதர விதர உவமை. இதர விதர உவமைக்கு மட்டும் 2 எடுத்துக்காட்டு பாட்டு.
அடுத்தது சமச்சய உவமை. ஒன்றை ஒப்பது ஒரு காரணத்தால் அன்றி வேறு பலவற்றாலும் ஒக்கும் என கூறுவது சமச்சய உவமையாகும். சமச்சயம்னா கூட்டம்னு அர்த்தம். 2 3 முதலியவற்றில் கூட்டம். ரெண்டா இருக்கலாம், மூணா இருக்கலாம். சமச்சயம்னா இது போல இது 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 இருக்கு, இது போல இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதுதான். அதாவது ஒன்றை ஒப்பது ஒரு காரணத்தால் அன்றி வேறு பலவற்றாலும் ஒக்கும். ஒப்பது இதே மாதிரி இன்னொரு பொருளும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் சொல்கிறாங்க. அளவே வடிவு ஒப்பது அன்றியே பச்சை இளவே நிறத்தானும் ஏய்க்கும் துளவே கலை குமரி போர் துளக்கும் கார் அவுணர் வீரம் தொலைக்கும் அரி ஏறுகைப்பால் தோல். அதாவது அளவு வடிவு ஒப்பது அன்றியே பச்சை இளவே நிறத்தானும் ஏய்க்கும் துளவே கலைக்குமரி போர் துளக்கும் கார் அவுணர் வீரம் தொலைக்கும் அரி ஏறுகை பால் தோல். அப்படின்னா என்னன்னா, திருத்தூளாய், திருத்தூளாய்னா துளசி மாலை, திருத்தூளாய் மாலையை அணிந்தவள் கலைமகளாகிய கன்னி, கன்னின துர்க்கையாவாள். அவள் போர்க்களத்தின் கண் பகைவரை நடுங்கச் செய்யும் கரிய நிறத்தை உடைய அசுரரின் வீரத்தை அளிப்பவள். ஆண் சிங்கத்தை ஊர்தியாக கொண்டவள். அவளுடைய தோள்கள் வளப்பம் பொருந்திய பசிய மூங்கிலுக்கு அளவாலும் வடிவாலும் ஒப்பாகும். அவற்றை அன்றி பசுமை நிறத்திற்கும் ஒப்புடையவளாவாம். இப்பாடலில் மூங்கிலானது கலைமகளின் தோளுக்கு அளவினாலும் வடிவினாலும் ஒப்பதோடு பசுமையான நிறத்தினாலும் ஒப்பாகும் என கூறப்பட்டதால் சமச்சய உவமையாயிற்று. சமச்சய உவமைனா ஒன்றும் இல்லை, அந்த கலைமகளை சொல்கிறாங்க. கலைமகள் எப்படிப்பட்டவனா, துளசி மாலையை அணிஞ்சவ தான் கலைமகள், துர்க்கைன்னு சொல்கிறாங்க. அவள் எப்படிப்பட்டவ அப்படின்னா, போர்க்களத்தில் வந்து பகைவரை நடுங்க செய்யும் கரிய நிறமுடைய அசுரரை வீரத்தை, அசுரர்கள் அப்படின்னாவே கருப்பு கலரில் இருப்பாங்களாம் அந்த அசுரர்கள். அந்த அசுரர்களோட வீரத்தை அளிப்பவள் யார் அப்படின்னா அந்த கலைமகள் துர்க்கை தாங்கிறாங்க. அவ வந்து என்ன ஊர்தியில் அந்த துர்க்கை வந்து ஆண் சிங்கம் இருக்குல்ல, அது மேலே ஊர்தியில் உட்காந்துருப்பாளாம். சிங்க முகம் கொண்ட ஊர்தியில் வந்து உட்காந்துருப்பாங்களாம் ஆண் சிங்கத்து மேலே. அவளோட தோல் எப்படி இருக்குன்னா ரொம்ப வளப்பம் பொருந்திய பசிய மூங்கிலுக்கு, மூங்கில் எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக எனர்ஜியாக இருக்கோ அது போல் அந்த மூங்கிலுக்கு அளவு அவளோட தோல் எப்படி இருக்குன்னா, அவளோட தோல் அப்படின்னா துர்க்கையாவோட தோல் எப்படி இருக்குன்னா அந்த மூங்கிலுக்கும் தோல் இங்கே வந்து மூங்கிலுக்கு ஒப்பாக சொல்கிறாங்க. அளவாலும் வடிவத்தாலும் ஒன்றா இருக்குமா. மூங்கில் எப்படி இருக்கோ அது போல் அவளோட தோலும் அளவாலும் வடிவத்தாலும் ஒரே மாதிரி ஒப்பாக இருக்குமா. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அது வந்து மூங்கில் அப்படிங்கிறது பச்சை நிறத்தில் இருக்குமா.
அதே போல் அவளோட நிறமும் பச்சை நிறமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன ஒரே மாதிரி இருக்குங்கிறாங்கன்னா அளவு, வடிவம், நிறம் மூணுமே ஒரே மாதிரி ஒத்து இருக்குது. சமச்சைய உவமை கூட்டமாக இருக்குது. இது மூணுமே அந்த வந்து அந்த கலைமகளோட துர்க்கையோட தோளும் அந்த மூங்கிலுக்கும் ஒன்றா சொல்கிறாங்க. இந்த மூணு பொருளை அளவு, வடிவம், நிறம் இந்த மூணு ஒரே மாதிரி இருக்கிறது தான் சமச்சிய உவமை. அதுக்கடுத்து உண்மை உவமை. உண்மை உவமை அப்படின்னா ஒரு பொருளுக்கு வேறொரு பொருளை உவமையாக கூறி பின்னர் அதனை மறுத்து பொருளை கூறி முடிப்பது உண்மை உவமை. இதில் வந்து உண்மை உவமை அப்படின்னு வந்ததுன்னா மறுத்து கூறுவது. ஒரு பொருளுக்கு வேறொரு பொருளை உவமையாக சொல்கிறோம். ஒரு பொருள் இருக்குன்னா இன்னொரு பொருளுக்கு உவமையாக சொல்கிறோம். ஆனால் அதை முதல்ல சொல்லிட்டு அடுத்தது நம்ம மறுக்கிறோம். மறுத்து பொருளை கூறி முடிப்பது உண்மை உவமை. உண்மை உவமைனா மறுத்து பொருளை கூறி முடிப்பது. அதுக்கு எடுத்துக்காட்டு தாமரை என்று முகமே ஈது இஃது ஈஃது ஈவையும் காமரு வண்டு அல்ல கரு நெடுங்கண் தேமரு வள்ளியின் அல்லல் இவள் என் மனம் கமரும் அல்லி மலர்கோதை யாழ். என்ன சொல்றாங்கன்னா இது தாமரை மலரன்று முகமே, இவையும் அழகு பொருந்திய வண்டுகள் அல்ல, கருமையுடைய நீண்ட கண்களே, தேன் பொருந்திய கொடி அல்லல், இவள் பெண்ணே. இத்தன்மை வாய்ந்த உறுப்புகளை கொண்ட இவள் என் மனம் விரும்பும் அக இதழை உடைய பூவால் தொடுக்கப்பட்ட மாலையினை உடையவள். அக இதழ்னா மனசுல இருக்கிற இதழ், அந்த பூவால தொடுக்கப்பட்ட மாலையுடையவள். இந்த பாடல்ல தாமரை, வண்டு, வள்ளிக்கொடி ஆகியவை பெண்ணின் உறுப்புக்கு உவமையாக காட்டப்பட்டன. பின்னர் அவை மறுக்கப்பட்டு முகம், கண், பெண் என கூறப்பட்டதால் இது உவமையாயிற்று. ஒரு பொண்ணை பார்த்து இந்த சுட்டு விரலை நீட்டி தாமரை மலர் என்று அந்த முகத்துக்கு நேராக காமிச்சு இது தாமரை மலர் என்று முகம், அந்த பொண்ணோட முகத்தை காமிச்சு தாமரை மலர் அல்ல இது முகம் அப்படின்னு சொல்றது. அதுக்கடுத்தது என்ன அப்படின்னா அவளோட கண்ணை பார்த்து இது வண்டல்ல கருமையுடைய கண்கள். அதுக்கப்புறம் அவ வந்து அந்த இடுப்பு, அவளோட இடுப்பை பார்த்துட்டு இது கொடி அல்ல இவ ஒரு பெண்ணு அப்படின்னு அவளோட உறுப்புக்களை வந்து இது எது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, ஆனால் இது எல்லாத்தையும் உறுப்பிற்கு உவமையாக காட்டிட்டு பின்னர் அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, இது தாமரை இல்லை, வண்டும் இல்லை, வள்ளி கொடியும் கிடையாது, இவ முகம், கண், பெண் அப்படின்னு கூறப்பட்டதுனால இது என்ன சொல்கிறாங்க? உண்மை உவமை. உண்மை உவமை. அடுத்தது வந்து ரெண்டு இருக்கும். அதுக்கப்புறம் மறுபொருள் உவமை.
மறுபொருள் உவமைனா அங்கே மறுக்கிறதுனா நிகரானதொரு பொருளை கூறுவது. சரியா? அங்கே வந்து உண்மை உவமைக்கு என்ன வரும்னா மறுத்து பொருளை கூறி முடிப்பது. ரெண்டும் ஒரே பொருள் தான், அதை மறுத்து கூறுவதுன்னா உண்மை. ஆனால் இங்கே வந்து ரெண்டும் ஒன்றா தான் வரும். ஆனால் நிகரானதொரு பொருளை பின்னரும் வைத்து குறிப்பது, இதுக்கு ஈக்குவல் இதுதான் அப்படின்னு சொல்கிறதா. மறுபொருள் உவமைனா ஒரு பொருளுக்கு பிரிதொரு பொருளை உவமையாகி கூறி அப்பொருளுக்கு நிகரானதொரு பொருளை பின்வரும் வைத்து உவமிப்பது மறுபொருள் உவமை. மறுபொருள்னு என்னது? மறுபடியும் நிகரானதொரு பொருளை முதல்ல உவமிச்சு சொல்லிட்டு மறுபடியும் நிகரானதொரு பொருளை வந்து பின்னரும் வைத்து உவமிப்பதுதான் மறுபொருள் உவமை. பாட்டு: அன்னை போல் எவ்வுயிரும் தாங்கும் அனாபயா நின்னையார் ஒப்பார் நிலவேந்தர் அன்னதே வாரி புடை சூழ்ந்த வையகத்திற்கு இல்லையால் சூரியனை போலும் சுடர். அன்னை போல் எவ்வுயிரும் தாங்கும் அனாபயா நின்னையார் ஒப்பர் நிலவேந்தர் அன்னதே வாரி புடை சூழ்ந்த வையகத்திற்கு இல்லையால் சூரியனை போலும் சுடர். அப்படின்னா ஒரு தாயானவள் தன் மகனை பல வழிகளிலும் பாதுகாப்பாள். அவளைப் போல உலகத்தில் உள்ள எல்லா எவ்வகைப்பட்ட உயிர்களையும் தாங்குபவன் அனாபயன். அவனுக்கு ஒப்பாக இவ்வுலக மன்னர்கள் எவரும் இல்லை. அதனைப் போல கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்திற்கு சூரியனை போன்ற விளக்கும் இல்லை. இப்பாடலில் தாய்க்கு இணையாக முன்னர் வைக்கப்பட்ட பொருள் அனாபய சோழன், பின்னர் வைக்கப்பட்ட பொருள் சூரியன் என இப்பாடல் மறுபொருள் உவமையாயிற்று. ஃபர்ஸ்ட் வந்து இந்த உலகத்துக்கே வந்து சோழன் தான் சொல்லிட்டு சோழனை விட அடுத்தது அப்படின்னு பார்த்தா முதல் அப்படின்னு பார்த்தா சூரியன் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தா என்ன பண்ணுவான், அவளை பல வழியில அந்த குழந்தைய பாதுகாப்பாக வளர்த்துவான். அதே போலதான் இங்கே ஒரு ராஜா இருக்கான். அந்த ராஜா எப்படிப்பட்டனா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் பாதுகாக்கக்கூடியவன். அவன் தான் அனாபய சோழன். அவனுக்கு ஒப்பானவன் அனாபய சோழனை விட இந்த ஒப்பானவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதனை போல அதை மறுத்துட்டு அதனை போல கடலால் சூழப்பட்ட இவ்வுலகத்திற்கு சூரியனை போன்ற விளக்கும் இல்லை. இந்த கடலால் சூழப்பட்டிருக்குதுல்ல இந்த உலகம், அது வந்து சூரியனை போன்ற வேற விளக்கும் இல்லை. ஃபர்ஸ்ட் அனாபயனை சொல்லிட்டு ரெண்டாவது வந்து சூரியனை சொல்றாங்க. அதுதான் மறுபொருள் உவமையாயிற்று. ஃபர்ஸ்ட் அன்னைய சொன்னாங்க. அன்னை வந்து எப்படி குழந்தையை பாதுகாக்கிற மாதிரி அனாபய சோழன் வந்து இந்த மக்களை பாதுகாக்கிறான்னு சொல்லிட்டு அனாபயனை சொன்னதுக்கப்புறம் அடுத்தது சூரியனை சொல்கிறாங்க. சரியா? சூரியனை சொல்கிறாங்க. இங்கே முன்பு யாரோ சொல்கிறாங்கன்னா சோழனை சொல்கிறாங்க, பின்பு சூரியனை சொல்கிறாங்க. இதுதான் மறுபொருள் உவமை. மறுபொருள் உவமை. அதுக்கப்புறம் புகழ்தல் உவமை. புகழ்தல்னா நமக்கு தெரியும், உவமையை புகழ்ந்து உவமிப்பது புகழ்தல் உவமை.
இறையோன் சடைமுடி மேல் எந்நாளும் தங்கும் பிறையோர் திருநுதலும் பெற்ற தரைகடல் சூழ் புவாலயம் தாங்கும் அரவின் படம் புரையும் பாவை நின் அல்குல் பரப்பே. அதாவது இறையோன் சடைமுடி போல் எந்நாளும் தங்கும் பிறையோர் திருநுதலும் பெற்ற தரைக்கடல் சூழ் பூவாலயம் தாங்கும் அரவின் படம்பையும் பாவை நின் அல்குல் பரப்பே. அதாவது பாவையே, உன்னுடைய நெற்றி சிவபெருமானுடைய சடைமுடியை விட்டு நீங்காது எந்நாளும் இருக்கின்ற பிறை நிலவை ஒத்திருக்கிறது. உன்னுடைய அல்குல் தடயமும் ஒலிக்கின்ற கடலால் சூழப்பட்டுள்ள நிலப்பரப்பை தாங்கும் ஆதிசேஷனுடைய அகன்ற படப்பரப்பை ஒத்திருக்கிறது. என்னே நின் உருவத்தன்மை, உன்னோட உருவத்தன்மை அப்படி இருக்கு. இப்பாடலில் பெண்ணின் நெற்றிக்கு உவமையாக காட்டப்பட்டது பிறை. பெண்ணோட நெத்தி எப்படி இருக்குன்னா பிறைச்சந்திரன் மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்பிறை சிவபெருமானின் தலை விட்டு நீங்காதது என சிறப்பிக்கப்பட்டது. பெண்ணின் அல்குலுக்கு உவமையாக காட்டப்பட்டது பாம்பின் படம். பெண்ணோட அல்குல், பாம்பு எப்படி இப்படி படம் எடுத்து நிற்குதோ அது போல பெண்ணோட அல்குலும் அது மாதிரி இருக்கு. அது நில உலகத்தை பொருள்களாக பிறையும் பாம்பின் படமும் புகழப்பட்டதால் புகழ்தல் உவமையாயிற்று. உவமேயங்களில் நுதலும் அல்குல் பரப்பும் அடையின்றி குறிப்பிடப்பெற்றன. இங்கே வந்து பிறை அப்படின்னா அந்த என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிவபெருமான் இருக்குல்ல, பெண்ணே உன்னோட நெற்றி எப்படி தெரியுமா இருக்கு, சிவபெருமான் சடைமுடியில விட்டு நீங்காது அந்த பிறைச்சந்திரன் இருக்கிறார், பிறைச்சந்திரன் இருக்குல்ல அது மாதிரி உன்னோட நெற்றி இருக்கு அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து சொல்லிட்டு, அது நெற்றி சொல்லிட்டு, ரெண்டாவது பெண்ணே உன்னுடைய அல்குல் எப்படி இருக்குன்னா, அல்குல் தடயம் ஒலிக்கின்ற கடல் சூழப்பட்ட நிலப்பரப்பை தாங்கும். ஒலிக்கின்ற ஆதிசேஷன் எப்படி இருக்கும், அந்த கடலுக்குள்ள ஒலிக்கின்ற கடலால் சூழப்பட்ட நிலப்பரப்பை தாங்கும் ஆதிசேஷன் அப்படின்னா அப்படியே அஞ்சு தலை பாம்பு அப்படியே விரிஞ்சு படம் எடுத்து எப்படி நிற்குமோ அது மாதிரி அகன்ற படப்பரப்பை ஒத்தி இருக்கிறது உன்னோட உருவம். ஃபர்ஸ்ட் நெத்தியை சொன்னாங்க, ரெண்டாவது அல்குலை சொன்னாங்க. நெத்தியை வந்து சிவபெருமானோட பிறையோட ஒப்பிடுறாங்க, பிறைச்சந்திரனோட. அல்குலை வந்து ஆதிசேஷனோட ஒப்பிடுறாங்க. இந்த பாடல் வந்து நெற்றிக்கு தான் பிறைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோல் பிறையும் பாம்பும் படமும் புகழப்படுவதால், பிறையும் பாம்போட புகழும் படம். இங்கே வந்து அல்குல் பரப்பும் பிறையும் பாம்பின் படமும் புகழப்பட்டதால் புகழ்தல் உவமை ஆயிற்றே. உவமேயங்களாக நுதல் நெற்றியும் அல்குல் பரப்பும். அங்கே வந்து பிறையும் பாம்பும் புகழ்றாங்க, பிறை சந்திரனையும் பாம்பையும் புகழ்றாங்க. இங்கே பெண்ணை வந்து அல்குல் பரப்பும் நுதலையும், பெண்ணோட நெற்றியும் அல்குல் பரப்பு அப்படிங்கிறது, அல்குல் அப்படிங்கிறது வந்து தொப்புளா இருக்குமா இல்லை என்னன்னு தெரியல. அல்குல் அப்படிங்கிறது நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அது ரெண்டுமே அல்குல்னா தொப்புள்.
தொப்புளாக தான் இருக்கும் அல்குல்ங்கிறது, அது மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து புகழ்கிறாங்க. என்னத்தை புகழ்கிறாங்க? ரெண்டு புகழ்கிறாங்க. அந்த அந்த பிறைச்சந்திரனையும் பாம்பு ஆதிசேஷனையும். இங்கே வந்து அல்குல்லையும் நுதலையும் புகழ்ந்தாங்க. அதனால் புகழ்தல் உவமை, புகழ்தல் உவமை. அந்த புகழ்தல் உவமையில் அல்குல் அப்படின்னா பெண்ணோட பிறப்பு உறுப்பை சொல்கிறாங்க. பெண்ணோட உறுப்பு, பெண் உறுப்பை சொல்கிறாங்க. எதோட? ஆதிசேஷன் பாம்பு, அஞ்சுதலை பாம்பு வந்து படம் எடுத்து எப்படி அகண்டு நிற்கிதோ அது போல் பெண்ணோட உறுப்பை வந்து சொல்கிறாங்க. அல்குல்ங்கிறது நான் தொப்புள்னு சொன்னேன், தொப்புள் கிடையாது. அல்குல்ங்கிறது வந்து பெண்ணோட உறுப்பு, அதுதான். இப்போ வந்து உவமையில் வந்து 7 உவமை பார்த்துருக்குறோம். அடுத்த காணொளியில் இதனோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.